Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக கூட்டணியில் OPS, TTV Dinakaran, Sasikala இணைவார்களா மாட்டார்களா, அதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்ற விஷயம் தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. 2024 வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் 543 தொகுதி இந்தியாவில் இருக்கு. பிளஸ் 2 வந்து நியமன எம்பி, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். 543 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. மே முதல் வாரத்துல நடக்கலாம் அல்லது ஏப்ரல் கடைசி வாரத்துல நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதற்கான தேர்தல் தேதியை வந்து இந்திய தேர்தல் ஆணையம் விரைவில் அறிவிக்கலாம். மார்ச் 20க்கு மேல கூட தேதியை அறிவிக்கலாம், தேர்தல் தேதியை அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அப்படி இருக்க காலகட்டத்துல பாஜக கூட்டணியில வந்து OPS, TTV Dinakaran இணைவார்களா? ஓபிஎஸும் TTV தினகரனும் கிட்டத்தட்ட பாஜக கூட்டணியில இணையிற மாதிரி தான் சில செய்திகள் வந்து வெளிப்பட்டது. சில செய்திகள் நமக்கு வந்துச்சு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, பல்லடத்துல நடந்த கூட்டத்திலையும் சரி, தூத்துக்குடி திருநெல்வேலியில நடந்த கூட்டத்திலையும் சரி, OPS அவர்களும் TTV Dinakaran அவர்களும் பிரதமர் மோடி வந்தப்போ வந்து அந்த கூட்டத்துல போய் கலந்துக்கல. மற்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகள் எல்லாமே போய் கலந்துக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டுமே கலந்துக்கல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில தகவல்கள் வந்தது. அதாவது மத்திய அரசாங்கத்துல இப்ப அங்க மத்திய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய இப்ப பாஜக அரசாங்கம், இப்ப பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பாஜக கட்சி OPS அவர்களையும் TTV Dinakaran அவர்களையும் தாமரை சின்னத்துல நீங்க போட்டியிடுங்க, அதாவது சின்னம் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியம், நீங்க தாமரை சின்னத்துல போட்டியிட்டு தாமரையை மலர வைக்கணும், போட்டியிட்டு ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும், இவங்க வந்து நாங்க வந்து எங்களுடைய தனி சின்னம் ஒன்றும் குக்கர்ல போட்டியிடுவோம், OPS வந்து ரெட்டலையில போட்டியிடுவார், ரெட்டலைன்னா அங்கிருந்து ரெட்டலையை வாங்கிடுவோம்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அது தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணணும், இல்லை கோர்ட்டு முடிவு பண்ணணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். TTV Dinakaran அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குக்கர் சின்னம், ப்ரெஷர் குக்கர், அதுலதான் அவர் போட்டியிட போறதாகவும் ஒரு சில செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. தாமரை சின்னத்துல போட்டியிட மாட்டோம் அப்படின்னு இவங்க சொன்னதாகவும், அவங்க தாமரையில போட்டியிட சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தி வந்து எதுவுமே உறுதிப்படுத்தப்படலை. ஒரு எங்கேயோ கிடைச்ச தகவலாக தான் இருக்கே தவிர அது உறுதியான தகவல் இல்லை. அப்படி இருக்க காலகட்டத்தில் மறுபடியும் சென்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வர இருக்காங்க. அந்த கூட்டத்துல OPS, TTV Dinakaran கலந்துக்குருவாங்களாங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட்டணி முடிவாகவில்லை. சரத்குமார் அவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி முடிவாகாம தான் வெளியில இருக்கிறாரு. இப்படி இருக்க காலகட்டத்துல வந்து இவங்க இணைவாங்களா அப்படிங்கிற, ஆனா இணைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அவங்க தாமரை சின்னத்துல போட்டியிட சொல்றாங்க, இவங்க தனி சின்னத்துல போட்டியிடுறாங்க. இவங்க எனக்கு தெரிஞ்சு தனி சின்னத்துல தான் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல ttv தினகரன் முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, 1999ல இருந்து 2004 வரைக்கும் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில வந்து இவர் எம்பியா இருந்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் ttv தினகரன். பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி தான் தொகுதி மறுவரையறையில வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியா மாத்திட்டாங்க. அந்த தொகுதியில வந்து ஓபிஎஸ் பையன் போட்டியிட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னா ஆல்ரெடி தேனியில வந்து பாத்தீங்கன்னா தேனி எம்பி வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் பையன் தான். அவர் வந்து இப்ப வேற ஒரு தொகுதிக்கு போறதாகவும் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல தேனி பாராளுமன்ற தொகுதியில ttv தினகரன் போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து தெரிவிக்கின்றன. ஏன்னு கேட்டீங்கன்னா தேனி மாவட்டத்துல தேனியில இருக்கக்கூடிய தேனி பாராளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சோழவந்தான், உசிலம்பட்டி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டி, கம்பம், போடிநாயக்கனூர் இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலையும் முக்குலத்தோர் ஓட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்று வந்து ttv தினகரனுக்காகவே சிலர் வந்து எதிர்கட்சிகள் கூட அவருக்காகவே ஓட்டு போட தயாரா இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு கொடை வள்ளல், நிறைய பேருக்கு வந்து கொடை வள்ளலா இருந்திருக்காரு. நிறைய பேர் அவரை ஈஸியா போய் சந்திக்கலாம். அவர் எம்பியா இருக்கும்போது 99ல இருந்து 2004 வரைக்கும் அவர் எம்பியா இருக்கும்போது நிறைய பேர் அவரை போய் ஈஸியா சந்திச்சு கோரிக்கை மனுக்களை வந்து கொடுக்கலாம். யாரையும் வந்து உதாசீனப்படுத்த மாட்டார், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பார், எல்லாரையும் அவர் சந்திப்பார். பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியா இருக்கும்போது பன்னீர்செல்வம் டீ கடையும் இவர் எம்பி ஆபீஸும் ரொம்ப பக்கம் பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸா ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது. அப்படி இருக்க காலகட்டத்துல தான் இவர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அவர் கூட பழக்கமானார். அவருக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்தாரு, அமைச்சராக்குனாரு, முதலமைச்சராக்குனாரு. அது வேற கதை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இந்த தொகுதியில போட்டியிட போறாரு. ஏன்னா அவர் போட்டியிட்டா எதிர்கட்சிகளே அவருக்கு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நானும் அந்த தொகுதியை சார்ந்தவன் தான், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி எனக்கு. அப்படி இருக்க காலகட்டத்தில் அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. ttv தினகரன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2004 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் தோல்வி அடைந்தா கூட சில கணிசமான வாக்குகள்ல தான் பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் வந்து 2004 தோல்வியுற்றாரு. அதுக்கப்புறமா அவர் பெரியகுளம், தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, சோழவந்தான் பகுதிகளுக்கு அவர் நல்ல பரிச்சயமான ஒரு வேட்பாளர். அவர் போட்டியிட்டா கண்டிப்பா குக்கர் சின்னத்துல போட்டியிட்டாருனாலும் சரி, இல்ல வேற ஏதோ ஒரு சின்னத்துல போட்டியிட்டாலும் சரி, தேனி பாராளுமன்ற தொகுதியில கண்டிப்பாக ttv தினகரன் வின் பண்ணுவாருங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு. மக்களுடைய கருத்தும் அதுவா தான் இருக்கு. அப்படி இருக்க காலகட்டத்துல பாஜக கூட்டணியில இவங்க இணைவாங்களா இணைய மாட்டாங்களாங்கிறது இன்னும் 2 நாட்கள்ல வந்து தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து அடுத்த வீடியோ போடுறேன். அதே நேரத்துல ஒவ்வொரு தொகுதி வாரியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதி, பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய அந்த ஒரு பாராளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கு அப்படிங்கிற வீடியோவை நான் எப்ப போடுறேன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி எல்லாம் முடிவாகி இவங்க வேட்பாளர்களை அறிவிச்சு தேர்தல் தேதி வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வீடியோ எல்லாமே kuttyma tamil tv சேனல்ல வரும். நீங்களும் அதுக்கு பெரிய ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்துல 2024 பாராளுமன்ற தேர்தலில் புதிய வாக்காளர்கள், புதுசா 19 வயசு நிரம்பி இருக்கக்கூடிய, அதாவது 18 வயசு நிரம்பி இருக்கக்கூடிய புதிய வாக்காளர்களும் நேரடியா வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போடுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ஷேர் ஷாட்டு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்ல வந்து அரசியல் பண்றாங்க. அது உண்மையான அரசியல் கிடையாது. நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் உங்களுடைய ஜனநாயகம் ஓட்டு போடுங்க. மைய விரல், ஒரு விரல் புரட்சி மாதிரி நீங்க ஓட்டு போட்டாதான் வந்து ஜனநாயகம் மலரும். அதனால அனைவரும் வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு எந்த அரசியல் கட்சி பிடிச்சிருக்கோ அந்த அரசியல் கட்சிக்கு போய் ஓட்டு போடுங்க தயவு செஞ்சு. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மிக்க நன்றின்னு சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். வெயில் காலம் வந்து ஆரம்பிக்க போகுது, இந்த கோடை காலம் ஆரம்பிக்க போகுது. 2024 ஏப்ரல் மேல வந்து பயங்கரமா வெயில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதனால கர்ப்பிணி பெண்கள், சிறியவர்கள், முதியவர்கள் வீட்டிலேயே இருக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. ரொம்ப அத்தியாவசிய தேவை இருந்தால் மட்டுமே போயிட்டு வாங்க. அதே நேரத்துல பொதுமக்களும் அந்த 1 to 3 இந்த டைம்ல எல்லாம் வெளியில போறதை அவாய்ட் பண்ணிட்டு ஆபீஸ் ஒர்க்கை வீட்டிலேயே பாருங்க, இல்லை ஆபீஸ்லேயே பாருங்க. வெளியில போறதை அவாய்ட் பண்ணிட்டு தண்ணி நிறைய குடிங்க. விட்டமின் சி உணவுப் பொருட்கள், நெல்லிக்காய், எலுமிச்சை ஜூஸ், அதாவது லெமன் ஜூஸ், தர்பூசணி ஜூஸ், இதெல்லாம் குடிச்சு உடம்பை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த்தாக இருந்தால் தான் நம்ம வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ரொம்ப நீங்கள் ஹெல்த்தாக இருந்தால் தான் உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.